Chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழியிலிருந்து நேற்றைய தினம் 6 மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் 10 மனித எண்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் ஆறாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் 38வது நாளாகவும் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. சிந்துபாத்தி மனித புதைகுழிகளில் கட்டம் கட்டமாக இதுவரை மொத்தமாக 47 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்து எடுக்கப்பட்ட 6 எண்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் 181 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் மொத்தமாக இதுவரையில் 197 மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.